காக்கா கூட்டத்துல வளர்ந்த அந்த சிறிய கழுகு சில மாதங்கள்ல காக்காக்களோட சேர்ந்து வானத்துல பறக்க ஆரம்பிச்சுது. அடுத்துதான் ஒரு நாள் பெரிய இடி முழக்கத்தோட மழை பெய்ய ஆரம்பிச்சுது. மழை வந்ததும் காக்கா கூட்டம் எல்லாம், ஏய் சீக்கிரம் பாதுகாப்பான இடத்துக்கு போயிடலாம்னு கூப்பிட்டுச்சு. ஆனா அந்த கழுகு மட்டும் தன்னுக்கேத்த மாதிரி, நான் மேல பறக்கணும், இன்னும் மேல பறக்கணும் இன்னும் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ பக்கத்துல இருந்த ஒரு காக்கா, ஏய் என்ன உளர்ற, சீக்கிரம் வா, உன் வாய மூடு, இன்னை கிண்டல் பண்ணின. ஆனா கழுகு காது கொடுக்கல. தன்னோட ரெக்கையை இன்னும் பலமா அடிச்சு மேகத்துக்கு மேல போற மாதிரி பறக்க ஆரம்பிச்சுது. என்னால முடியும்னு நம்புறேன்னு தன்னையே நம்பிச்சு பறந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு பெரிய இடி மரத்துல விழுந்து அந்த சத்தமும் வெளிச்சமும் தாங்க முடியாம அது நிலை குலைஞ்சு ஒரு பெரிய மரத்துல தொப்புன்னு விழுந்துச்சு. அத பார்த்த காக்கா கூட்டம் சிரிச்சு, பாரு உன்னை பார்த்தா இப்படிதான் ஆகும், என்ன கிண்டலா பேசுன. ஆனா அந்த கழுகு அவங்க கிண்டலே காது வாங்கல. கண்ண முழிச்சு நான் யாருன்னே நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் சொல்ல மாதிரி மறுபடியும் ரெக்கைய பலமா அடிச்சு பறக்க ஆரம்பிச்சுச்சு. ஏன்னா அது காக்கா கூட்டத்தோட வளர்ந்திருக்கலாம், ஆனா உண்மையிலே அது ஒரு கழுகுதான், உயர பறக்க பிறந்தது. இதே மாதிரி தான் இங்க சில மனிதர்கள் உன்னால முடியாது சொல்லுவாங்க. ஏன்?